பிரிச்சு போடுறதுக்கு ஆரம்பிச்சாச்சு.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? டீ சாப்பிட்டாச்சு.
டீ சாப்பிட்டு வந்துட்டேன். இன்னும் ஒரு அரை மணி நேரம். வார்ப்பு பிரிச்சு போடுறது இன்னும் அரை மணி நேரம் ஆகும். அப்புறம் சந்தத்துல ஏத்துறதுக்கு 1.5 மணி நேரம். இது செஞ்சுட்டு வந்து தான் நான் சமையலே செய்ய ஆரம்பிக்கணும். இதுதாங்க வார்ப்பு வந்து பிரிச்சு போடுறதுன்னு. வார்ப்பு வந்து உருண்டையா கொடுத்துருவாங்க. அதை வந்து நம்ம கீழே போட்டு எல்லாம் ரெடி பண்ணி இதுல எடுத்து இப்படி மாட்டி ஒவ்வொரு கலரா இதை அணி வந்து இந்த மாதிரி அணி போட்டிருப்பாங்க. இதை வந்து கலெக்ட் பண்ணி நம்ம எடுத்து இதை அறுத்து இதுல இப்படி வச்சுட்டு அப்புறம் இப்படி ஒவ்வொன்றா எடுத்தோம்னா சிக்கு இல்லாம வந்துடும். நம்ம வந்து கோவணியில தான் பிரிச்சு போடணும் வார்ப்பு. கோவணியில பிரிச்சு போட்டா தான் அது பாட்டுக்கு நம்ம சந்தத்துல ஏற்றும் போது வரும். இதுக்கு பேர் தான் வார்ப்பு வந்து கோவணியில பிரிச்சு போடுறது. இது வந்து கோவணியில பிரிச்சு போடுறது. இதுக்கு பேர் தான் சந்தம். இதுல சந்தத்துல இப்படி போட்டு இதை ஒரு லைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாருங்க இந்த அளவுக்கு பிரிச்சு விடணும் வார்ப்பை. இப்படி பிரிச்சு விட்டாதான் அது இப்படி உடையும், இப்படி தப்பையா ஏறும். அதனால தான் இங்க போட்டு இந்த பக்கமும் இந்த பக்கமும் சரி பாதி சரி பாதியா விட்டுட்டு இதை வந்து இப்படி போடணும். போட்டு இப்போ ஏத்துறதுக்கு ஆரம்பிக்கலாம். இந்த வார்ப்பு வந்து இப்படி உதறதுக்கு காரணம் என்னன்னா, இங்க பாருங்க இப்படி பளபளன்னு வரும். அந்த இப்படி உதறாத பக்கம் பாத்தீங்கன்னா இப்படி கெட்டியா அது ஒரு மாதிரி இருக்கும். இப்படி உதறணும்னு வச்சுக்காங்க வார்த்தை, இது வந்து அப்படியே பளிச்சுன்னு பாருங்க, பள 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 பளன்னு வந்துடும். அதுதான் இப்படி உதறது. அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நெட்டு கடப்பாறைய அதுல இருந்து விட்டுட்டு போய் ஒரு வாரத்தை இப்படி உதறுவாங்க. இப்போ இப்படி பீம்ல ஏத்துறதுனால இந்த மாதிரி சின்ன சின்னதா விட்டு தான் ஏத்தணும் ஒவ்வொரு சைடு ஒரு டைம். பாருங்க, உதறாத முன்ன பார்த்து உதறாத முன்ன எப்படி இருக்குது, உதற பின்னாடி எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இது சூப்பரா பளபளன்னு வந்துருச்சு. ரெண்டையும் இப்படி ஒட்டா சேர்த்து இப்படி பிடிச்சி இப்படி கிட்ட வரும்போது இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணிக்கணும். இதுதான் நான் ஒருத்தியே ஏத்துற மாதிரி அவர் வந்து செஞ்சு கொடுத்துட்டாரு. இந்த வார்ப் மிஷின் செஞ்சவர். அதனால எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பா இருக்குது எனக்கு. இதை இப்படியே கொண்டு போய் இங்க வச்சுட்டு இது வந்து மறுபடியும் இப்படி ஏற்றணும். இது வந்து கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆகுங்க. இது வார்ப்பு ஏற்றி முடிக்கிறதுக்கு 1.5 மணி நேரம் ஆகும். சரி, ஏற்றி முடிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ வார்ப்பு வந்து சந்தத்துல ஏத்தி முடிச்சாச்சுங்க. இப்போ வந்துட்டு இதுதான் கண்டத்தனி. இது கண்டத்தனியா, இது நார்மல் அணி. இது ரெண்டும் பாருங்க.
இது
இது வந்து கண்டத்தனி. இதுல வந்து 200 இலையா வரும். இது வந்து நார்மல் அணி. இந்த அணியும் கம்பல்சரி நமக்கு தேவை. இப்போ இதை வந்து நான் ஒருத்தி எப்படி எப்படி வார்ப்பு போட முடியும்னு கேக்குறீங்களங்க, அதுக்குதான் இந்த தெளிவான விளக்கம். இதை வந்து நான் அப்படி காலில் வச்சுக்குவேன். இப்போ இந்த அணி இதை எடுத்து இதுலயும் பாருங்க, இதுலயும் ஓட்டிக்கணும். இப்படி ஓட்டிக்கிட்டோம்னா பாருங்க, இதுதான் அணி. இதை இப்படி முடி போட்டுக்கணும். நம்ம வந்து பழக்கம் இல்லாதவங்க, புது பழக்கத்துக்காரரா இருந்தா அவங்க வந்து இந்த அணியை அக்க கூடாது. இந்த அணியை அப்படியே இருக்க முடி போடணும். இந்த அணி அத்துக்கலாம். ஏன்னா இது வந்து அணி போட்டோம் இல்லையா, அதனால இதை அத்துக்கலாம். பாருங்க, இப்படி அத்து விட்டுறணும். இப்போ புது பழக்கமா இருந்தா இது அக்காம இதுல இப்படி வரத்தை இப்படி எடுத்து பாருங்க, இப்படி முடி போட்டுக்கணும். புது பழக்கத்துக்காரரா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி முடி போடணும். அதுவே இப்போ நம்ம வந்து ரெகுலரா போடுறோம் இல்லையா, அதனால நமக்கு வந்து இதை அத்து விட்டுறலாம். இது நமக்கு செட் தெரியும் அப்படிங்கிறதுனால இதை நான் அத்து விட்டு இப்போ அதே 200 இலக்கணம் இப்படி ஈஸியா எடுத்து நான் முடி போட்டுக்குவேன். பாருங்களா, பாருங்க, எடுக்கும் போதே இப்படி இது 200 இலை, இதில் எடுக்கும் போதே இப்படி பிரியும். அதனால இப்படி எடுத்து இப்போ இது பூரா இப்படி முடி போட்டுக்கலாம். இது எடுக்கும் போதே பாருங்க அப்படியே பிரியும். இப்படி நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டா எடுத்தோம்னா சல்லுன்னு இது மட்டும் இப்படி பிரியும். 200 இலை மட்டும் இப்படி பிரியும். நம்ம ஈஸியா எடுத்து முடி போட்டுக்கலாம். பாருங்க,
அதை போட்டு இப்போ கரவார்ப்பா.
இது வந்து கரவார்ப்பு. இது வந்து அவங்க இப்படி ஒட்டா கொடுத்துருவாங்க. இதை வந்து ரெண்டு பக்கமும் சரி பாதியா பிரிச்சு போடணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, மொத்தம் டோட்டலா கரப்பாவில எவ்வளவு இலை இருக்குதுன்னு எண்ணிக்கணும். இது வந்து 200 இலை கண்டம். 1 2 3 4 5 6 7 8. இப்போ இதுல வந்து 16 1600 இலை இருக்குது. இதை வந்து நம்ம 800 ஒரு பக்கம் 800 இலை, இன்னொரு பக்கம் 800 இலை. இதை வந்து பிரிச்சு போடணும். இப்போ அதுதான் இப்போ இப்படிதான் அது பிரிச்சு முடி போடணும்.
இப்போ நான் வந்து ஆள் இல்லாததுனால இங்கே பாருங்க, இந்த மாதிரி. இப்போ இதை லைட்டாக அப்படி கொஞ்சம் இழுத்து, இப்போ இதை கீழே வச்சுட்டு, இது வந்து எவ்வளோ தூரம் இங்கே வந்து கொஞ்சம் இவ்வளோ தூரம் வந்தால் கொஞ்சம் இப்படி வந்து ஆள் இல்லைங்கிற பட்சத்தில் இதுதாங்க எனக்கு பெஸ்ட்டாக தோணுது. இப்போ வந்து இதை பாருங்க. இப்போ இதில் வந்து 100 நறுகளை கம்பல்சரி பிரிச்சுக்கணும். இது வந்து 100 100 இலை. இதை இப்படி பிரித்து இந்த கத்திரிக்காய் இது சரி சமமாக வச்சு தான் கட் பண்ணணும். இப்போ இங்கே இருக்குதுன்னா இவ்வளோ தூரத்தில் கட் பண்ணணும். இப்போ இங்கே இவ்வளோ தூரம், இவ்வளோ தூரம் முடி போடணும். இந்த முடி போட்டு அதை அப்படி ஒரு திருப்பு இப்படி திருப்பிக்கணும். அப்பதான் அது நேரம் வரும். இப்போ முடி போட்டு இப்போ பாருங்க, இப்படி இருக்குதுன்னா இதை வந்து கையில் விட்டு இப்படி ஒரு திருப்பு, இதை திருப்பினா மட்டும்தான் அங்கே நேராக வரும். இப்படி இல்லைன்னா கொஞ்சம் முறுக்கிட்டு வரும். அதனால இப்போ இதே மெத்தடில் எல்லா இலையும் எடுத்து முடி போட்டுக்கலாம்.
முடி போட்டு முடிச்சாச்சா?
இப்போ பாருங்க, அழகா முடி போட்டு முடிச்சாச்சு. இப்போ மறுபடியும் இன்னொரு டைம் இதுல எத்தனை இலை இருக்குதுன்னு எண்ணி பார்த்துக்கணும். இப்போ 2, 4, 6, 8, 10, 12, 14, 16. இப்போ அதே 1600ல இப்போ வந்து ரெண்டு பக்கம் பிரிச்சுக்கணும். 2, 4, 6, 2, 4, 6, 8.
8,
இப்போ வந்து சரி பாதி இப்போ பிரித்து இந்த பக்கம் ஒரு கரவார்ப்பு, இந்த பக்கம் ஒரு கரவார்ப்பு. இதை ஏன் இவ்வளவு தெளிவா சொல்றேன்னா, நான் வந்து ஒரு டீம் போடுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேன். அப்புறம் போக போக வருஷங்கள் ஆக ஆக ஆகத்தான் நம்மள இதனுடைய அனுபவம் எனக்கு வந்தது. அதனால இதை பார்க்கிற சகோதரி சகோதரர்கள் யாரா இருந்தாலும் ஒருத்தர் போடலாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து போடுறது. இப்ப பாருங்க, ஈஸியா ஒருத்தரே எல்லாம் பண்ணிட்டோமா. இப்ப இத பீம்ல ஏத்தணும், பீம் போட்டு. இப்போ இது முடி போட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ போய் சமையல் செஞ்சு சாப்பிட்டு வந்து அதுக்கப்புறம் தாங்க பிரிச்சு போடணும். இப்போ இது ரெடி ஆச்சு. ஓகே, போய் சமையல் செய்வோமா? வாங்க போகலாம்.